ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலில் தமிழ் தேசியம், திராவிடம் அப்படின்னு இரண்டு விதமாக தமிழ்நாடு ஃபுல்லாக போயிட்டு இருந்தாலும் கூட தமிழ் தேசிய கண்ணோட்டத்தோடு இருக்கக்கூடிய மாநாடு பத்திரிகையினுடைய ஆசிரியர், அரசியல் மாநாடு அப்படின்னு பன்முகமாக பல விஷயங்களை அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட அரசியலை பற்றி, அவருடைய பேர் வந்து ராம்குமார், அவர்கிட்ட அரசியலை பற்றி கொஞ்சம் விவாதம் பண்ணலான்ட்டு நம்ம சொல்லியிருந்தோம். அவர் நம்ம அலுவலகத்துக்கு வந்திருக்காரு. அவர்கிட்ட கேட்கக்கூடிய கேள்விகளும் வினாவும் நிறைய இருக்குது. வாங்க அவங்கள்ட்ட கேட்போம்.
வணக்கம்ண்ணே.
இப்போ தமிழ்நாட்டில் இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை எப்படி மீட்சியாக பார்க்குறீங்களா? கிட்டத்தட்ட 1 கோடி பேருக்கு வந்து 1000 ரூபா தொகை உரிமத்தை கொடுத்து அந்த 1 கோடி ஓட்டு வங்கி வந்து தக்க வச்சிருக்குது திராவிட முன்னேற்ற கழகம். அதை எப்படி பார்க்குறீங்க?
அதை எப்படி நான் பார்க்குறங்கிறோட நீங்களும் ஒரு ஊடகவியலாளர், நானும் ஒரு ஊடகவியலாளர்.
ம்.
நம்ம இன்றைக்கே வந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சத்துணவு அந்த இவங்க இருக்காங்கல்ல பணியாளர்கள், அவங்களோட போராட்டம் இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம், இப்போ ஆமாம் இப்போ நடந்துட்டு பார்த்துருக்கோம்.
இப்போ நடந்துட்டு நீங்கள் பார்த்தீங்க, இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்குது.
ம்
அது இல்லாமல் அந்த ஆசிரியர்கள் வந்து தற்காலிக ஆசிரியர்கள்ல அவங்க போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
அதே போல் வந்து பல இடங்கள்லையும் போராட்டம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
வாழ்க்கைனாவே போராட்டம் தாங்க.
அது வாழ்க்கையில் போராட்டம் சரி, வாழ்க்கையே போராட்டமாக இருக்கக்கூடாதுல்ல.
ம்.
எல்லா இடத்துலையும் போராட்டம் தானே. இப்போ வந்து நீங்கள் வந்து செய்கிற செயலை வந்து படம் பிடிச்சு காட்டலாம், ஆனால் படம் மட்டுமே காட்டிட்டு இருக்கக்கூடாதுல்ல.
இல்லை, திமுக ஆட்சி அந்தளவுக்கு பெரிய அளவுக்கு ஒன்றும் கெட்ட பேர் இருக்கிற மாதிரி தெரியல.
கெட்ட பேரை வந்து யார் சொல்கிறது? இப்போ நான் சொல்கிறேன், கெட்ட பேரை நான் சொல்லணும்னு சொல்லல, திருத்திக்கங்கன்னு சொல்கிறேன்.
ஆ. ம்.
எதை திருத்திக்கங்கன்னு நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா,
கெட்ட பேர் நீங்கள் சொல்ல முடியாது, சொன்னால் பொய் கேஸ் போடுவாங்க.
அது வந்து எல்லாத்தையும் தான் பொய் கேஸ் போடுவாங்க. ஏன்னா வந்து அவங்க பொய் கேஸ் போட்டு தான் பல இடங்கள்ல பல நாட்களில் வந்து அவங்க பதவி வந்துட்டு இருந்தாங்க.
ம். ஏன் அதிமுகவில் பொய் கேஸ் போடுறோம் இல்லையா?
இல்லை, அதான் சொல்கிறேன், திமுக அண்ணா திமுகங்கிற எனக்கு ரெண்டும் ஒன்று தானே.
ம்.
அதில் ஆனா இருக்கா, அதில் வந்து ஆனா இல்லை, அவ்வளோதான் எனக்கு. வேற வந்து எனக்கு ஒரு பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது.
அவ்வளோ.
நீங்கள் வந்து இப்போ காங்கிரஸ் இவங்க பிஜேபின்னு சொன்னீங்கன்னா ஒன்றும் கிடையாது. இது காவி கட்டியிருக்கும், அது கதர் கட்டியிருக்கும், ஆனால் ரெண்டுமே ஒரே கருத்தில் தான் இருக்குங்கிறத என்னோட கோட்பாடு.
ம்.
இப்போ நான் வந்து என்னோட இதழில் நான் போடுறேங்கும் போது எல்லாத்தையும் சேர்த்து போடுவேன்.
ம்.
ஆனால் என்னப்பட்ட தனிப்பட்ட கருத்துன்னு ஒன்று இருக்கும்ல, நான் வந்து இல்லைங்க நான் நடுநிலையாளர்கள்னு சொல்லிட்டு சில ஊடகவியலாளர்கள் இருக்காங்கல்ல, இப்போ பல சேனல்கள்லாம் வச்சு அவங்க தான் நெறியாளர்.
ஆட்சி மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா?
இதே நிலைமையில இருந்துச்சுன்னா வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். என்ன கஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவனை எனக்கு பிடிக்கல, ஆமாம் இவனை எனக்கு பிடிக்கல அப்படின்னு இருக்கு அப்படின்னா, ஒரு விளையாட்டு போட்டியில் இவனை எனக்கு பிடிக்கல அப்படின்னு ஒரு அணியை நீங்கள் சொல்றீங்கன்னா, இன்னொரு அணி வந்து எந்த அணி வந்து வலுவாக இருக்குன்னு நீங்கள் ஒன்று பார்க்கணும்ல.
ஆட்சி மாறாதுங்கிறீங்களா? ஆட்சி மாறாதுங்கிறீங்களா? ம். ம்.
அதில் எந்த அணி வலுவாக இருக்குது
வலுவா இப்போ எதுன்னா இப்போ AIADMK வலுவா இருக்கா?
அதான் கேட்குறேன்.
ஆ.
அப்போ அந்த வலுவாக இருக்கணும் இந்த சமயத்தில் அண்ணே இல்லைண்ணே ஒரு இது தெளிவு வந்துருக்குண்ணே.
AIADMK ஒன்றும் துறை ரீதியாக இப்போ தஞ்சாவூர் மாவட்டத்தில் மாநகராட்சியில் பெரிய அளவுக்கு இப்போ கழிப்பறை வசதிக்கு நம்ம போனோம்னா 10 ரூபா கேட்குறாங்க.
அதே மாதிரி பல கடைகளில் வந்து இப்போ திருச்சி மாவட்டம் காட்டூர் பகுதியில் ஒரு ஹோட்டலில் வந்து உணவகத்தில் மாட்டுக்கறி கலக்குறாங்க. மாட்டுக்கறி சாப்பிட்லான்னு சீமான் சொல்கிறாரு, உங்கள் சீமான் அதே ஒரு விஷயம், சாப்பிடுங்க சாப்பிடா பார்ப்போங்க, அதாவது உங்களுடைய விருப்பம். மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போன்றது அது அவருடைய குரல், கேட்கறது மக்களுடைய குரல். அந்த கருத்துக்குள்ளே வரல. நீ ஆட்டுக்கறின்னு சொல்லிட்டு மாட்டுக்கறி கலக்குற, அப்போ அந்த வந்து இந்த மஞ்சக்காமலை நோயா அவனெல்லாம் வந்து அதை சாப்பிட்டான்னா சிக்கலாகி போயிடும்.
ம் ம் ம்
அது மாதிரி உணவுத்துறையில் ஊழல் நடக்குது.
ம்
அந்த உணவுத்துறையில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை இந்த அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் உணவுத்துறை அமைச்சரோ சுகாதாரத்துறை அமைச்சரோ யாருமே சுட்டி காட்டலை.
ம் அதே தான் நானும் சொல்கிறேன்
சுட்டி காட்டாம திமுக ஆட்சி நல்லாட்சி இல்லை நல்லாட்சி இல்லைன்னு நம்ம சொன்னோம்னா மக்கள்கிட்ட போய் சென்றடையணும்ல. ஒரு கட்சியை, ஒரு ஆளுங்கட்சியை
அண்ணா, அதே தானே நான் சொல்கிறேன். இப்போ நான் சொன்னது பாயிண்ட் தான் நீங்களும் வர்றீங்க. இப்போ நல்லா இல்லைன்னு சொன்னேன்.
நீங்க சுட்டி காட்டுறீங்க, எதிர்கட்சி தலைவர் சுட்டி காட்டணும்ல.
ஆ காட்டல தலைவா, காட்டவே இல்லையே.
ஆ ஆ
அண்ணன் ஜெயக்குமார் பேசுகிறாருண்ணே, ஐயா எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாங்க.
ம்
பாக்கி யாராவது ஏதோ ஒரு இடத்துல உட்காந்து ஏதோ ஒன்றாச்சும் வந்து தமிழ்நாடு முழுவதுக்கும் ஒரு போராட்டம் எடுக்கிறேன், இதுக்கு ஒரு ஐவர் குழு வைக்கிறேன், அதெல்லாம் வந்து பேசுறது.
என்ன பேசுனாங்க இப்போ?
இந்த பேச்சை பேசுகிற ரெண்டு பேர் தான் பேசுகிறாங்க, வேற யாரும் பேசுகிறாங்களாங்க?
ம் ம்
சரி, அங்கே தான் பேசலை, தொண்டர்கள்ட்ட பேசுகிறாங்களா?
ம்
அங்கே தான் பேசலை, பத்திரிகையாளர்கள்ட்ட பேசுகிறாங்களா? நான் இப்போ வந்து பகிரங்கமாக கேட்குறேன். இப்போ நீங்களும் அவங்க வந்து பேட்டி கொடுத்தா எடுத்து போட தயாராக இருக்கீங்க. நான்லாம் வந்து அவங்கள்ட்ட வந்து பேட்டி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நெறியாளராக இருந்து அவங்கள வந்து ரொம்ப மதிப்பேன். யார் என்ன மதிச்சு வந்தாங்கனாலும் அவங்கெல்லாம் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்கிறாங்களா?
உங்க சீமானா அப்படித்தாங்க பேசுறாரு. துறை ரீதியா பேசணும்ல. வேளாண்மை துறையில அனைத்து கடைகள்லையும் போலி விதைகள் விற்கப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக ஒரு மேடையில் வந்து மரபணு விதை போலி விதைன்னு ஒட்டுமொத்தமாக பொதுவாக பேசிட்டு இந்த நிறுவனம், இந்த துறை, இந்த திருச்சி மாவட்டத்தில் வேளாண்மை துறையில் இணை இயக்குநர்னு ஒரு அதிகாரி இருக்காரு. அது மாதிரி சுட்டி காட்டி சீமானா இருக்கட்டும் எடப்பாடியா இருக்கட்டும்
அதை நான் பேசுகிறேன், அதை நான் பேசுகிறேன். இப்போ வந்து எடப்பாடி தான் இப்போ வந்து பேசணும். நான் இப்போ சொன்னேன்ல, எடப்பாடியும் ஜெயக்குமாருக்கு மட்டும் நேர்ந்து கொடுக்கலாம். திமுக எல்லாருக்குமே நேர்ந்து கொடுத்துருக்காரு. மரியாதைக்குரிய அவங்க வந்துட்டேன்னா அது சரிண்ணே.
நேர்ந்து கொடுத்துருச்சு. எடப்பாடி கிட்ட நேர்ந்து கொடுத்து பட்டா போட்டு பத்திரம் போட்டு கொடுத்தாச்சு.
நான் என்ன கேட்குறேன், இவங்க மட்டும் தான் பேசணும்னு அவசியம் இல்லை.
ஆ ஆ ம்
இப்போ உங்கள் ஊரில் இருக்கிறவங்க பேசலாம், வெளியில் இருக்கிறவங்க பேசலாம்.
ம்
ஆனால் ஒன்று தானே என்னோட கோட்பாடை நான் வந்து பார்த்த வரைக்கும் என்னென்னா, இப்போ AIADMK ஆட்சியில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஆட்சியில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, எப்போ இல்லை ஆட்சியில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த வந்துட்டேன், ஆட்சியில் இருந்துச்சுன்னா சம்பாதிக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
எப்போ எப்போ வருமா? அதானே வர்றதுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா இப்போ இனிமேல் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறீங்க.
இருந்துச்சுன்னா சம்பாதிக்கணும்னா இந்த பேசி முடிச்சிடுறேன்.
ஆ
இருந்துச்சுன்னா சம்பாரிச்சிச்சுன்னா கெட்ட பேர் வாங்கி கெட்ட பேரையும் சம்பாதிக்கணும், பணத்தையும் சம்பாதிக்கணும்.
ஆ
இப்போ திமுகவுக்கு கெட்ட பேரை கொடுத்துட வேண்டியது, பணத்தை மட்டும் இங்கே வாங்கிக்க வேண்டியது. எந்த அண்ணா திமுகவாவது எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், பல இடங்களில் திமுகவில் கான்ட்ராக்டர் எடுக்காமல் இருக்காங்களா? கூட்டணி வைக்காம இருக்கிறாங்களா?
அது நடந்துட்டு இருக்கு திருச்சி மாவட்டத்தில் ஒரு அதிமுக காரரு பெரிய அளவுக்கு கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு.
அப்புறம் எப்படிங்க உங்கள்கிட்ட யாருங்க உங்களை நம்பி வருவாங்க?
ஒரு 2 பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
அது எல்லா ஊர்லேயும் உண்டு.
நேருக்கிட்ட நேரடி டீலிங் வச்சு நேருக்கிட்ட 2% கமிஷனை வச்சு வாங்கிட்டு இருக்காங்க.
அது அதான் சொல்கிறேனே,
திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலர் 2 பேர் கமிஷன் வாங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அதிமுக ஆட்சிக்கு வரும், மாற்றம் வரும் அப்படின்னா இல்லை சொல்லலைன்னா இப்போ நீங்கள் திமுகவுக்கு ஆப்போசிட்டாக ஒரு திராவிட கட்சி வேணும் தானே?
அது நான் சொல்லவே இல்லையே. அண்ணே, நீங்கள் இதுக்கு ஆப்போசிட் அதுக்கு ஆப்போசிட்னா நான் தான் வரணும்பேன், நான் தான் வரணும்பேன்.
அந்த அந்த கண்டென்ட் ரைட்டு. அதை நான்
நான் ஒன்று சொல்லிடுறேனே, திமுகவை நீங்கள் வந்து பேசணும் அப்படின்னு முடிவுக்கு வந்தீங்கன்னா அவங்க செய்கிற அளவு கூட நீங்கள் செய்யலைங்கிறது தான். நான் வந்து என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் எல்லாரை பற்றியும் பேசுகிறீங்க, நீங்கள் திமுகவில் வந்து உதயநிதி ஸ்டாலினும் இருக்காங்க, இவங்களும் இருக்கிறாங்க, சென்னையில் மழை பெஞ்சிருக்கு, நீங்கள் ஒன்றுமே பேசலன்னு. அப்போ நான் சொன்னேன், ஏன் உதயநிதி ஸ்டாலினும் ஸ்டாலினும் போய் குச்சி எடுத்து குத்தணும்னு நினைக்கிறியா? நான் ஒன்றும் மனநோயாளி கிடையாது. அவர் எனக்கும் சேர்த்து முதலமைச்சர் அவர் தான், ஐயா எடப்பாடிக்கும் சேர்த்து அவர் தான் முதலமைச்சர், இவர் தான் வந்து துணை முதலமைச்சர்.
ஆமாம்.
இன்னைக்கு அவங்க பீரியடு நல்லா இருக்கான்னு கேட்டால் இவங்க செய்யறோட அவங்க நல்லா இருக்குன்னு தான் நான் சொல்கிறேன். என்ன நல்லா இருக்குன்னா, இதோட நீ நல்லா செய்யலாமான்னா செய்யலாம். இப்போ அண்ணா திமுக இருக்குல்லன்னு, அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த சமயத்தில் உன்னால் அரசியல் பண்ண முடியலன்னு வச்சுங்க, எந்த சமயத்தில் பண்ண போகிறங்கிறத என்னோட கேள்வியே.
ம்
இப்போ எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னா, மருத்துவமனைகள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அவ்வளோ சிக்கல்கள் இருக்குது.
ம் ஆமாம். இப்போ 20 லட்ச ரூபா மகப்பேறு இதில் வந்து ஊழல் முறையீடு நடந்திருக்கு.
நேற்று வந்து 20 லட்சம் மேற்கொண்டு நான் எத்தனை ஆர்டிஐ போட்டு நான் எத்தனை எடுத்துருக்கிறேன்? நான் எடுக்கிறேன், உங்களுக்கு எடுக்க முடியாதா? இல்லை நான் எடுக்கிறேன்ல, நான் என்ன கேட்குறேன், நான் எடுக்கிறேன்.
ஏன்
இப்போ எங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் இருக்கோம்ல, நல்லது செய்யணும்னு நாங்கள் நினைக்கிறோம்ல, நீங்கள் நான் வந்து பஞ்ச பராரியா இருக்கீங்களா?
ஏன் அந்த ஊழல் முறைகேடுகளையே
நான் இதுக்கு வந்துருங்க. நீங்கள் வந்து எங்களை நினச்சி சப்போர்ட் பண்ணி எங்கள் பின்ன நினச்சி நிற்கலாம்ல. உனக்கு தான் துணிச்சல் இல்லை, நீ இனிமே வந்து நான் வந்தா நான் வந்து மூணு கரை அது வந்துடுறேன் சார், நான் பேசுகிறேன் சார்.
வந்தாலுங்கிறத அடுத்து ஊழல் பண்றதுக்கு தானே, முறைகேடு பண்றதுக்கு தானே.
மூணு கரை வேட்டியை நான் கட்டினா, நான் வந்தா எங்கள் அம்மா ஜெயலலிதா ஆட்சி நான் கொடுத்தா நான் பண்ணுவோங்கிறதுக்கும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்ல, அப்போனாச்சும் நிற்கலாம்ல.
அந்த அம்மா ஆட்சி இனிமே, அந்த அம்மா ஆட்சி இனிமே எவனாலையும் கொடுக்க முடியாது, வாய்ப்பு இல்லை.
அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, இனிமே வந்து வென்று வரணும் அப்படின்றது வந்தா ம் ம்
சரி, வென்று வரணும், ரைட்டு. இவங்க வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு எதிர்கட்சி தலைவராக இல்லவே இல்லைங்கிறது ஊருக்கு உலகுக்கு அம்பலமாகி போச்சு. அதுக்கு காரணம் வந்து கொடநாடு கொலைகள் கேஸ்ன்னு தானே சொல்கிறாங்க.
ஆனால் அதுக்கு அவங்க ஒன்று சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க. நம்ம வந்து புரணி பேசுறதுக்கு வந்திருக்கோமோ புரட்சி பேச வந்திருக்கோமோன்னு ஒன்று இருக்குது. நம்ம வந்து யாரையும் குறைஞ்ச
புறணியும் அதாவது நடந்த விஷயத்தை பேச போகிறோம்.
இல்லை. இதில்
கொடநாடு கொலை கொள்ளை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுடைய பார்வை, நீங்கள் வந்து நீங்கள் ஒரு
அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க, அதை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லி முன்னாள் வந்து நீதிமன்றம் சொல்லியிருக்கேனே, அவர் மேலே வந்து நீங்கள் குற்றம் சுமத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்குது.
எது யார் மேலே
இவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேலே சொல்லியிருக்குது. இங்கே ஒன்று சொல்லவானே, நான் ஐயா எடப்பாடி பழனிசாமி
பேச்சாற்றலுங்கிறது ஒன்று வேணுமா இல்லையா?
பேசுறது மட்டுமே போதாது,
பேசுங்க, தில்லா பேசணுங்க. நம்ம இப்போ சீமான் பேசுகிறாரு, வைகோ பேசுகிறாரு, அது மாதிரி தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் பேசுகிறாரு, திருமாவளவன் பேசுகிறாரு.
அவரோட வாய்ஸ் அதானே வேல்முருகண்ணே.
இவங்க பேச்சாற்றலில் எவ்வளோ கவர்ந்து போய் உட்கார்றாங்க. அப்படியே இவர் பேசுனாருன்னா இருக்கிற சேர் பொருள் வந்துட்டு ஓடுறான்.
ம் அதனால என்ன, ஆட்சி நல்லா தர்றாருல, தந்தார்ல, குறைகள் இருந்துச்சு இல்லைன்னு சொல்ல, ஆனா சில இது நான் செஞ்சார்ல.
இந்த ஆட்சி நடந்திருக்கும் போது அந்த ஆட்சி நல்லாட்சின்னு தான் நமக்கு எல்லாத்துக்குமே தோணும். அது எல்லாம்
அதான் தெய்வம். இப்ப நானும் சொல்றேன், கடைசியா வந்துட்டீங்க, அதை தான் நான் சொல்றேன்.
ஆமாம். இப்போ அடுத்து இன்னொரு ஆட்சி அதிமுகன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்
ஏன்னா எந்த ஆட்சி வரப்போகுதுங்கிறத எல்லாம் அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
நாம் தமிழரோட வரும் வரும், எதுவும் எப்போ வேணாலும் நடக்கும்.
தவெக கூட ஏதாவது ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களை பெறலாம், எதிர்கட்சியாக வர முடியாது, அது ஒரு விஷயம்.
அது ஆமா, அது வந்து எப்போ அதான் என்னன்னா எப்பவுமே அலை அடிக்கணும் இல்லை, சில சமயம் சுனாமியும் வரும். அலை வந்தால் நல்ல, சுனாமி வந்தால் என்ன ஆகுங்கிற மக்களுக்கும் தெரியும்.
இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனித்துவமாக எடப்பாடி பழனிசாமி இருக்காருங்கிறீங்க.
இருக்காரு தானே, இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க?
இல்லை, இப்போ இந்த உங்களுக்கு ஜனவரிக்குள்ளே இப்போ சின்னம்மா வந்து தியாகத்தலைவர் சின்னம்மான்னு சொல்கிறாங்கல்ல.
என்ன தியாகம்? என்ன ஏதோ பேச வைக்காதீங்க. தியாகம் என்ன தியாகம்?
ஏங்க ஏங்க கல்யாணமே பண்ணியிருந்தாலும் கூட கணவர்கிட்ட நெடுநாள் வாழாமல் அம்மா ஜெயலலிதாவுக்காக வேண்டி அந்த அளவுக்கு இருந்திருக்காங்க.
என்ன தியாகம்? அது வேணாம், அது பர்சனலாக போக வேண்டாங்கிறதுக்காக தான் விட்றேன். நான் வந்து ரொம்ப நேசிக்கிறவர் வந்து எங்கள் ஐயா எம்என் என்ன அது.
ஆமாம், தமிழ் தேசிய பற்றாளர்
அதனால அவர் இறந்தப்போ வந்து ஒரு முக்கியமானவங்க அவர் மேலே வந்து புலிகொடை போத்தணும்னு என்கிட்ட கேட்டாங்க.
பின்புலம்
நான் வந்து அங்கே புதுக்கோட்டையில் கேட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்து ரொம்ப நெருக்கமானவன், நான் ரொம்ப மதிக்கிற குடும்பம் அது. அதனால அதுக்குள்ளே ரொம்ப போயிட வேணாம்னு பார்க்குறேன்.
ரொம்ப போன அந்த அம்மா இல்லாமல் AIADMK, அந்த அம்மா ஆதரவு மறைமுகமாவது இல்லாமல் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதுங்கிறது இப்போ வேலை நடந்துட்டு இருக்கு.
நீங்கள் நல்லா இருக்கணும்னு முடிவெடுத்துறேன்னு வச்சுக்கோங்கண்ணே.
இப்போ டெல்லியில் ஒரு வேலை நடந்துட்டு இருக்கு.
உங்களுக்கு என்னென்ன ஆனால் நான் இந்த கேட்டுறேண்ணே,
மதிப்பிற்குரிய அம்மையார் சசிகலா அவருடைய உறவினர்கள் டெல்லியிலேருந்து ஒரு மாஃபியா பண்ணிக்கிட்டு இவங்களை வந்து பொதுச் செயலாளராக கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு வேலை நடந்துட்டு இருக்கு. பிஜேபி இப்போ கூப்பிட்டு மிரட்டி பிடிச்சான்.
இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து அந்த கிளவி சொல்லும் தெரியுமா, இந்த பாரு 10 கண்ணு அங்கே வந்து வந்துட்டு இருக்கிறான், ஏ பூச்சாண்டி வந்துட்டு இருக்கான் பாரு அப்படிங்கிற கதையாக சொல்றீங்க.
இல்லை இல்லை, இப்போ வந்து இப்போ திருச்சி விமான நிலையத்தில் என்ன சொல்கிறாரு அவரு?
எதையும் ஊர்ஜிதப்படுத்தினது இல்லைல்ல. என்ன சொன்னாரு?
பிஜேபியோட கூட்டணி இல்லை, அதை பற்றி பேசாதீங்க முன்னாடி சொன்னார்ல. ஓ பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவையும் கட்சியை விட்டு நீக்கினது தான் அப்படின்னு சொன்னார்ல.
சரி சார்,
இப்போ பாஜக கூட நான் சேர மாட்டேன்னு சொல்லி 2024 நான் சொல்லிட்டேன்ல, அதை பற்றி ஏன் பேசுறீங்க? கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கலாம்.
எதுக்கு இப்போ தெரியுதா எதுக்கு அவர் நீக்கணும்னா தான் சேர்க்க மாட்டேன்னு சொன்னார்னு இப்போ தெரியுதா? நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசுனீங்கல்ல, டெல்லியில் இருக்காங்க அவங்க சொந்தக்காரவங்களாம் பேசிட்டாங்கன்னு, இதுக்காக தான் எங்கள் ஐயா சேர்க்க மாட்டேன்றாரு. நீங்க தான் இப்போ பிரச்சனை என்னன்னா அம்மா நல்லவங்க,
அதாவது எடப்பாடி பழனிசாமி வந்து அவருடைய தனித்தன்மை, அவர் மேலே அவருக்கு முதல்ல நம்பிக்கை இல்லை.
அது வந்து நீங்க உங்களோட கருத்து, அது நம்பிக்கை எல்லாமே வந்து அவரு களமாடுறாரு.
அவர் மேலே, எடப்பாடி பழனிசாமி மேலே எனக்கெல்லாம் என்ன ஒரு ஆதங்கம்னா, நாளைக்கு வந்து தேர்தல் ஆணையம் சட்டமன்ற தேர்தலை அறிவிக்க போகுது.
ம்
இன்னைக்கு அறிவிக்கிறார் சட்டசபையில் 10.6% வன்னியர்களுக்குன்னு சொல்லி.
ம்
தமிழ்நாட்டில் 100க்கும் மேற்பட்ட சாதிகள் இருக்கு. ஒரே ஒரு சாதிக்கு 10% தந்தாங்கன்னு சொல்லி தூக்கி கொண்டு போய் கொடுத்துட்டா அப்போ கோனாறு, வன்னியர், இது கோனாறு, வெள்ளாளர், கள்ளர், மறவர், அகமுடையர், பள்ளர், பறையர், மற்ற எல்லா சாதிக்கும் 10-10% எப்படி கொடுப்பீங்க? ஒரு சாதிக்கு மட்டும் 10% கொடுத்துட்டா 60க்கும் மேற்பட்ட சாதிகள் தமிழ்நாடு முழுமா இன்ன வரலையும் அதில் வந்து நிறைய பேருக்கு விவரம் தெரியலன்னு நினச்சிட்டு இருக்காங்க. 60க்கும் மேற்பட்ட சாதிகள் வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே இன்னமும் கோபமாக இருக்காங்க. நான் அன்னைக்கு பேசுனது தவறு, அல்லது வந்து என்னுடைய சூழ்நிலை காரணமாக சொல்லிட்டேன், அந்த ஒரு வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு போயிடலாமே.
அதாவதுண்ணே, நம்ம நினைக்கிறதெல்லாம் ஒரு தலைவன் பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து அவரோட செயல்பாடுகள் பண்ண முடியாது.
ஒரு முதலமைச்சராக இருக்காருங்க, அவர் வந்து 60 சாதிகளை புறந்தள்ளிட்டு,
சரி, இப்போ அதனால என்ன பிரச்சனை? அதனால தான் ஓட்டு போடலையா?
ஆமாம், இன்னைக்கு வன்னியர்களை வந்து அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதிமுக பண்ணுறாங்கன்னா நமக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டாங்களே, பிற சாதிக்கு முக்கியத்துவம் கிடைச்சா நல்லது இல்லைன்னு சொல்லி தமிழ் சாதி நினைக்க மாட்டாங்க என்னைக்குமே.
அதனால மட்டும்தான் ஓட்டு போடலையா? ம் ம் இல்லை, இதெல்லாம் வந்து நம்ம சாதி சாதியாக பிரிக்கிறாங்கிறத நமக்கு வந்து அதில் வந்து உடன்பாடே கிடையாது. எந்த சாதிக்கு வந்து செஞ்சாலும்
இப்போ எடப்பாடி பழனிசாமி 2026 ஒரு கூட்டணி வலுவாக அமைப்பார்,
அமைக்கணும். அமைக்கலைன்னா அவர் வந்து இருந்ததுக்கு உண்டான தடம் தெரியாமல் போயிடுவார்.
தடம் தெரியாமல் போயிடுவார்.
அதுக்கப்புறம் அவரே ஜெயிக்கிறாரா என்னங்கிறதெல்லாம் தெரியாது. சும்மா அந்த AIADMK ஜெயிக்குதுங்கிறதெல்லாம் அடுத்தது.
ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து TTV தினகரன் போய் அங்கே போய் அவரே போட்டிடலாமே எடப்பாடியை தோக்கடிக்கிறதுக்கு. எடப்பாடி இருக்கிறவர்களையும் AIADMK அழிஞ்சு போயிடணுங்கிறாரு.
நான் என்ன கேட்குறேன், எதுக்கு நம்ம இவர் இருக்கிறார்ல அண்ணன், இவர் TTV இருக்கிறார்ல, TTVயும் சரி, இப்போ அம்மையார் சசிகலாவும் சரி, இவங்க OPSும் சரி, இப்போ ஐயா எடப்பாடிக்கும் சரி, இவங்க எல்லாத்துக்கும் நோக்கம் என்ன? அம்மாவோட கட்சி எனக்கு இல்லை, அம்மாவோட கட்சி வாழணும், அண்ணா திமுக வாழணும், ரெட்டலை நம்ம காப்பாற்றணும், அது நல்லா இருக்கணும், அவ்வளோதானே சார்.
அது
நீங்கள் லவ் பண்ணுறீங்க சார், லவ் பண்ணி அந்த பிள்ளை உங்களுக்கு கிடைக்கல சரியா, வேற ஒருத்தனும் போனாலும் சரின்னு விட்டுணுமே தவிர ஆசிட் எடுத்து அடிச்சிட்டு இருக்கக்கூடாது. இன்னைக்கு வந்து இந்த தீம் தனித்தனியாக பண்ணுறீங்க தெரியுமா?
இல்லை, அது வந்து துரோகத்தால் அது நம்மளை வந்து விட்டுட்டு போனுச்சுன்னா நம்ம துரோகம் அதை பண்ணி தானே ஆகணும்.
துரோகம்னு நீங்கள் எப்படிங்க சொல்லுவீங்க? நீங்கள் எப்படிங்க துரோகம்னு சொல்லுவீங்க?
நீங்கள் சீமான் சொல்லுவார்ல, உங்கள் சீமான் சொல்கிற மாதிரி நீ என்ன ஆயுதம் எடுக்கணுங்கிறத எதிரி தானே முடிவு பண்ணுறான்.
சரிங்க, அதில் இந்த இடத்துக்கு வாங்க. இது அண்ணா நீங்கள் போய் பலாப்பழத்தை எடுத்துகிட்டு போவீங்களா?
அப்படி ஆமாம், அதுலேயும்
பலாப்பழத்தை எடுத்துகிட்டு போவீங்க, எடுத்துகிட்டு போய் அங்கே போய் நிற்பீங்க, நின்று போட்டு அதில் கொட்டை விடலாம் அங்கே எழுந்திரிச்சு வருவீங்க, வந்து சொல்லுவீங்க ரெட்டலி தோக்கணும்னு வேலை செய்வீங்க, ரெட்டலி தோக்கணும்னு வேலை செஞ்சுட்டு வந்து நின்று சொல்லிட்டு இருப்பீங்க.
அது நான் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக பேசவே இல்லை.
ம்,
குருமூர்த்தி சொல்லி தான் எல்லா வேலையும் செஞ்சார்.
அது ஏதோ
இந்த TTV தினகரனை பற்றி உங்களுடைய பார்வை என்ன? TTV தினகரன் சொல்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி கட்சியில் பொதுச் செயலாளராக இருக்கிறவர்களையும் இந்த AIADMK அழிஞ்சு போயிருங்கிறாரு.
ம் ம்
ஏன் TTV தினகரன் போய் எடப்பாடி சட்டமன்ற தொகுதிக்குள்ளே எடப்பாடியை எதிர்த்தே இவர் போட்டிடலாமே, இவர்கிட்ட தான் காசு லட்சக்கணக்கில்.
இல்லை, நான் வந்து அவருக்கு ஆலோசகர், சட்ட ஆலோசகராகவோ இல்லை அரசியல் ஆலோசகரோ நான் கிடையாது.
ஆ
நான் பார்வையில் நான் பார்க்கும்போது என்ன பார்க்குறேன்னா, இவருக்கு ஹைப்பு எப்படி வந்து வைகோக்கு சமயம் கொடுத்தாங்களோ அதே போல் வந்து இவருக்கும் ஒரு ஹைப் கொடுத்தாங்க.
யாருக்கு?
இவருக்கு இவருக்கு நம்ம TTVக்கு எல்லா சேனல்களும் வந்து முன்னிறுத்தி காட்டினாங்க.
ம்,
காட்டினதை காப்பாற்றி வச்சுக்கல. இதுக்கப்புறம் அவர் செல்ஃப் எடுக்குமான்னு கேட்டால் எடுக்காது.
அது உண்மை.
ஏன்னா உங்கள் சொந்த தொகுதியில் உங்களோட நண்பர் வந்து தமிழ்ச்செல்வன், தங்க தமிழ்ச்செல்வன் அவங்கள்ட்ட இல்லை.
தங்க தமிழ்ச்செல்வன் ஜிஷ்யன், இவர் குருவாக இருந்தார், இவர் சிஷ்யன்.
என்ன இப்போ அது போல நிலைமை தான் இருக்குது.
ஆமாம்.
அப்போ அண்ணன் நான் என்ன நினைக்கிறேன்னா, திராவிட கட்சி அண்ணா திமுக கட்சி ஒன்று இந்த இடத்துல வந்து நல்லா இருக்கும்.
ம் ம்
அது பேர் வேணும்னா என்ன பேர் வேணாலும் இருக்கட்டும், அண்ணா திமுகன்னு இருக்கட்டும், என்ன திமுகன்னு வேணாலும் இருக்கட்டும், அண்ணா திமுக சொல்கிறேன்.
யாரு? ம்
அந்த ஒரு கட்டமைப்பு இருக்குல்ல, அந்த கட்டமைப்பும் அந்த அமைப்பும் வந்து இந்த மண்ணுக்கு தேவைன்னு நான் நினைக்கிறேன். அதனால அவங்க வென்று வரணும்னு நான் நினைக்கிறேன்.
ம் ஏன் அவர் TTV போய் எடப்பாடி தொகுதியிலே நின்று எடப்பாடியை வீழ்த்தலாமே? எடப்பாடி பழனிசாமி இருக்கிறவர்களையும்
நீங்கள் ஏன் வந்து வீழ்த்தணும், இவங்க போய் அங்கே நிற்கணுங்கிறீங்க?
AIADMK எடப்பாடி பழனிசாமி இருக்கிறவர்களையும் தேராது, அழிஞ்சு போயிருங்கிறார்ல. இவர் போய் எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் தில்லு இருந்தால் போய் நிற்க வேண்டியதானே?
ஏன் போய் ஐயா ஸ்டாலின் நிற்கிற இடத்த தொகுதியில் நின்று ஸ்டாலின் வந்து வீழ்த்த வேண்டியதுதானே?
ஏன் நான் தான் கேட்குறேன், நீங்கள் வந்து இப்படி சொல்லிட்டீங்கன்னா அவர் போடியை விட்டு தேனியை விட்டு போக மாட்டேங்கிறான்னு பிடிச்சி உட்காந்துக்கிறாரு.
நீங்கள் சொல்லுங்க. அதுக்கு என்ன சார், அவர் தான் அவரு.
பணம் இருக்குங்க, தினகரன்ட்ட இருக்கிற பணம்லாம் என்கிட்டையும் ஒன்று உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அடிச்சு நொறுக்கி நேரம் நீங்கள் தஞ்சாவூரில் நேரம் நீங்கள் என்ன ஏதாவது.
திருப்பி திருப்பி சொல்கிறேன், நான் வந்து கடல்ல நீந்துறவன். எனக்கு கேணி குளத்தை திரிங்க வேணாம். நான் தஞ்சாவூருக்கான ஆள் இல்லை, நான் தமிழ்நாட்டுக்கான ஆள் தான்.
இல்லை நான் சொல்கிறேன், எடப்பாடி தினகரன் வந்து எனக்கு தெரிஞ்சு அம்மையார் சசிகலா வந்து அரசியலுக்குள்ளே வரக்கூடாது, அதிமுகவில் தலைமை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு.
இல்லை, அது ஏதாவது நினச்சிட்டு போறாரு, அதனால நமக்கு என்ன? அவர் நினச்சா நினச்சிட்டு போறாரு.
மேம்போக்கா பதில் சொன்னா அப்படிங்க. நீங்கள் ஒரு பத்திரிகையாளருங்கிறதால உங்கள்கிட்ட
பத்திரிகையாளர்னா வந்து என்ன, இவர் இதை நினைக்கிறாரோன்னா நம்ம வந்து மஞ்சள் பத்திரிகை வச்சு நடத்தல, கிசு கிசு நம்ம எழுதலை. நம்ம ஏதாவது ஒரு தகவல் எழுதுனா கூட RTI போட்டு அதில் வாங்கி தான் நம்ம எழுதுறோம்.
அதுக்கே உங்கள் மேலே போய் கேஸ் போடுறாங்க.
ஆனால் அவன் கேஸ் போடுறான், நியூஸ் போடுறான்லண்ணே. எனக்கு நான் வந்து தயங்கி இருக்கிறேன்னா
கேஸ் போட்டால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனித்துவமாக இருக்காரு அப்படிங்கிற கருத்து சொல்றாரு. அதே நேரத்தில் 2026ல் ஒரு வலுவான கூட்டணி அமைச்சு அவர் தனித்துவத்தை தனித்தன்மையை காட்டினால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கோ இல்லை அப்படிங்கிறத தாண்டி அதிமுகவுக்கு எப்போவுமே அழிவு இல்லை, எந்த கட்சிக்கும் எப்போதுமே அழிவு இல்லை. அது வீழ்ந்தாலும் மறுபடியும் வளரும். ஆனால் தனித்துவத்தை காமிச்சு அதிகாரத்துக்கு வரலன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுவார் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை வந்து அரங்கத்திற்கு வந்து சொன்ன மாநாடு பத்திரிகையினுடைய ஆசிரியரும் மாநாடு யூடியூபர் அவர்களுக்கும் நமது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
வணக்கம், நன்றி.